துலாம் rasi இருப்பதோடு பழகு, அதுதான் உனக்கு அழகு. இல்லாததை நினைத்து காலத்தை வீணாக்காதீர். எப்போதுமே போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என போதிப்பவர் தாங்கள் தான். அது மட்டுமல்ல, இருண்ட உலகம் விடிந்தே தீரும். அப்போ சொல்லியிருக்கிறேன், வடியாத வெள்ளமும் விடியாத இரவும் இல்லை. என்னைக்காவது இடிஞ்சது ஆகும், என்னைக்காவது வடிஞ்சது ஆகும். அதே மாதிரிதான் இருண்ட உலகம் விடிந்தே தீரும். உன் தோல்விகள் எல்லாம் நொடிப்பொழுதில் வெற்றியாக மாறும். எப்போது? உங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய பிற்பகுதியில், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய பிற்பகுதியில் துலாம் ராசிக்கு உங்கள் ராசிநாதன் மே மாதம் வந்து உங்களை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு குரு ஒம்போதில் இருக்கிறார். அப்போ பாக்கியத்தில் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு எட்டில் இருக்க குரு ஒம்போதுக்கு போயிருக்கிறார். அப்போ வெளிநாட்டுக்கு, ஏன்னா அந்த குரு போகிறது காற்று ராசி, அந்த குரு போகிறது உபய ராசி. அப்போ நீங்கள் இருக்கிறதும் காற்று ராசி, பரிவர்த்தனை மாதிரி. ஸோ டிஃபென்ஸ் மீன்ஸ் பரிவர்த்தனை. உங்களுடைய அதை பரிவர்த்தனை அந்த சொந்தத்துக்கு சொந்தக்குள்ள போகிறது. அதாவது குரு வீட்டுக்கு செவ்வாய், செவ்வாய் வீட்டுக்கு குரு, அதான் பரிவர்த்தனை. அம்சத்துக்கும் அம் ராசி கட்டத்துக்கும் அம்சத்துக்கும் போகிறது வர்க்கோத்தமம். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளேயே பாருங்க பரிவர்த்தனை போகிறது. அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளேயே போகிறாரு. அப்போ உங்கள் ராசிலேயே உங்கள் கோச்சாரத்திலேயே மிதுனத்துக்கு குரு போகிறாரு. அப்போ யார் வீடு? காற்று. யார் வீடு? புதன். அதே துலாம் வீடு யார் வீடு? காற்று. அது யார் போகிறது? அதுவும். அப்போ குரு வந்து இப்போ ராசிநாதன் சுக்கிரன், அப்போ சுக்கிரன் இங்கே புதன். அப்போ ரெண்டு பேருமே மிக சிறப்பான இடத்துல உங்களை இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டது என்ன கஷ்டம்? கஷ் துலாமுக்கு கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை, செலவு குறைக்கலாம், அவ்வளோதான். தேவையில்லாத செலவுல ஃபினான்ஸ் மட்டும் நீங்கள் சம்மந்தப்பட்டதில் கஷ்டம் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த வருடமும் நல்ல வருடம்தான். இனிமேல் அதுவும் உங்களுக்கு தேரும். இனிமேல் உங்களுக்கு அதுவும் தேரும். எப்படி தேரும்? நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகுதியில் குருபலம் உங்களுக்கு இருக்குது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ராஜகிரகத்தில் குரு பயிற்சியும் நன்றாக இருக்கும். ஏற்கனவே நான் இன்ட்ரோடக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நம்பர் ஒன்று ரிஷபம், நம்பர் ரெண்டு துலாம். அப்போ துலாமுக்கு வந்து குரு பயிற்சியும் நன்றாக இருக்கின்றது. அடுத்தது சனி பயிற்சி அதை விட சூப்பர். சனி பயிற்சி அதை விட சூப்பர். அப்போ சனி பயிற்சியும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. அதுக்கு ராகு கேது கொஞ்சம் மத்தியம். ராசிக்கு அஞ்சில் இருக்கார். அஞ்சுங்கும் போது பஞ்சமஸ்தானம், அவர் வந்து நிழல் கிரகம், அவர் சர்ப்பசாந்திக்குரியவர், அவர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் மிக அபிரிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தான். அப்போ நீங்கள் என்னென்ன செய்யணும் பாருங்க. அப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு சாதாரண மதிப்பு மிக்கவர், மரியாதை மிக்கவர், வனத்துக்குரியவர், வாழ்த்துக்குரியவர், நீதிக்குரியவர், நீதிபதி.
அப்போ உங்கள் கேரக்டர்லாம் இப்போ வந்துருச்சு. ஒரே வார்த்தை, பொய் சொல்றது உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் தனுசுக்கு உங்களுக்கு நிறைய வித்தியாசம், அந்த ஒரு வித்தியாசம் இருக்குது. தனுசு அப்படி மாறுவாரியாவது பொய்யாத ஏதாவது மறைச்சாத ஒரு பொய் சொல்லும். துலாமும் பொய்யே சொல்லாது. தனுசு பொய் சொல்லிட்டாலும் கோபம் வரும், இதுக்கு கோபமே வராது, கோபம் வராது. எந்திரா தம்பி, இந்த துலாம் ரிஷபத்தை பாருங்களேன், கும்பலக்கணம் மகர லக்கணம். எப்படி கும்பலக்கணம் மகர லக்கணமாக இருக்கணும். Thulam rasi ரிஷப ராசியாக இருக்கணும். கீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு கீ கொடுத்துட்டே இருக்கணும், கீ கொடுத்துட்டே இருக்கணும். தம்பி எந்திரா, பஸ் வந்துருச்சுரா, டேய் அம்மா ஸ்கூல் போகணும்டா, எந்திரா தம்பி, டாடி ஆஃபீஸ் போகணும்டா, இப்படியே சொல்லி கீ கொடுத்து கீ கொடுத்து அவங்க எங்கே கொண்டு போகிறீங்க? சயின்டிஸ்டாக கொண்டு போகிறீங்க. கீ கொடுத்து கீ கொடுத்து எங்கே கொண்டு போகிறீங்க? வெளிநாட்டுக்கு அப்ராடு கொண்டு போகிறீங்க. கீ கொடுத்து கீ கொடுத்து எங்கே போகிறீங்க? எதையாவது கட்டிக்கிட்டார் போடான்னு சொல்லி சொல்கிறதுக்கு போகிறீங்க. பார்த்தீங்களா? அதுதான் இப்போ இருக்கிற உலகம், இப்போ இருக்கிற நாகரிகம். அப்போ துலாம் தேடுதல் அதிகம், துலாமுக்கு தேடுதல் அதிகம், மிதுனத்துக்கு தேடுதல் அதிகம், சதயத்துக்கு தேடுதல் அதிகம். ஏன்? அது எல்லாமே காற்றுக்குரியது, அந்த ஒரு செகண்ட்ல பார்க்கும். அப்படிப்பட்ட ராசி துலாம் ராசி நேயர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இனிமேல் உங்களுக்கு இல்லை. உங்களுடைய திசை தயவு செய்து துலாம் ராசிக்கு சூரிய திசை நடக்காதவங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். தயவு செய்து சுக்கிர திசையில சூரிய புத்தி இல்லாதவங்களுக்கு வெற்றி தான். சுக்கிர திசை செவ்வாய் பயங்கரமா இருக்கும். என்னென்னலாம் கிடைக்கும், சொல்லாதெல்லாம் கிடைக்கும், ஐயா சொல்லாதெல்லாம் கிடைக்கும். செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில செவ்வாய் புத்தி, ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில ராகு, போகத்துக்கும் மோகத்துக்குரியவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் கண்டிப்பா உண்டு. அது எந்த எனக்கு தெரியாது, அது யாருன்னு தெரியாது. கண்டிப்பா கல்யாணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, தொழில் உண்டு, வியாபாரம் உண்டு, ஏற்றுமதி இறக்குமதி, அதே டைட்டில்ஸ் தான், அதே டைட்டில்ஸ் தான், அதே ஜவுளி, அதே பேக்கரி, அதே பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில். இதுல எக்ஸ்ட்ரா என்ன? விவசாயம், தேக்கு, மரங்கள், நீதி, தியான மண்டபம், நீதி போதனை, பார்த்தீங்களா, குருகுலம், குருகுலம், இதுல எல்லாமே வந்துடும். வெளிநாடு அம்பாசிடருங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே துலாம் ராசிக்குரியவங்க தான். அப்படிப்பட்ட தொழில் பண்ணுங்க. தயவுசெய்து நீங்கள் போய் ரியலைஸ் பண்ணுறோம்னு போயிடாதீங்க, ரியலைஸ் பக்கம் போயிடாதீங்க, தலை வச்சு படுத்துறாங்க. அப்போ இப்படி பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில், நாட்டியம், நடனம், மியூசிக்கு, மீடியாக்கள் பாருங்கள். மீடியாக்கள் சின்ன மீடியா பெரிய மீடியா எனக்கு தெரியல. சின்ன மீடியா என்ன? சின்ன திரை, சின்ன திரை வந்துருச்சு, சின்ன திரை. பெரிய பெரிய மீடியானா பெரிய திரை. இதெல்லாம் பாருங்க, ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைக்கப்பட்டது துலாமுக்கு ரிஷபத்துக்கும் மிதனத்துக்கும் கன்னிக்கும்.
அதனால இப்படிப்பட்ட தொழில் செஞ்சுங்க. உங்க இந்த மாதிரி தொழில் வரும்போது அந்த தசை பற்றி நான் சொன்னது மேற்கொண்டு பார்த்துக்கோங்க. நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டு, ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மிக சிறந்த வெற்றியை கொடுக்கும் இந்த துலாம் ராசிக்கு. அதே போல சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அடுத்தது சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரைக்கு நான் சொல்லிட்டேன், எங்கே சுற்றி உங்களுக்கு அங்கே தான் நான் வந்து ஆகணும். அப்போ சித்திரைக்கு உங்களுக்கு என்ன இதுக்கு எக்ஸ்ட்ரா சொல்லணும்? சித்திரைக்கு முருகனுடைய வழிபாடு நீங்கள் பண்ணிக்கணும். அங்கே நான் முருகன் சொல்லலை, இங்கே முருகன் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிற போகிறீங்க. சித்திரையில் இன்னொன்று வேணால் நம்ம செய்யலாம். ஹயக்ரீவர், கன்னிக்கு ஹயக்ரீவர், பெருமாள் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிறலாம். நட்சத்திர அதிபதி தான் முக்கியம். அப்போ இதில் நட்சத்திர அதிபதி முதல்ல சித்திரை, அதே முருகன், அதே துர்கா, அதே பெரிய துர்கா, அதே ராஜ துர்கா, கதிராமம் துர்கா, பட்டீஸ்வரம் துர்கா, கதிராமம் கதிராமம் துர்கா ரொம்ப அது கதிராமம் கதிராம துர்கா, பட்டீஸ்வர துர்காலாம் அந்த காலத்துல எல்லாம் அந்த திருத்தலங்கள் போய் வந்த அடுத்த செகண்ட்லேயே நமக்கு நடக்கலாம். கொஞ்சம் யுகம் மாறுது, கிரேதா யுகம் முடியுது, திரேதா யுகம் முடியுது, துவாபரம் முடிஞ்சு இப்போ கலியுகம் வந்திருக்குன்னா அப்போ அதுக்கு தக்கனது இருக்கும். திருவண்ணாமலை எப்படி இருந்துச்சு முத முதல்ல? நெருப்பாத்தானே இருந்தது. அப்புறம் தானே கலியுகத்துக்கு வரும்போது தானே கல்லாய் மாறிவிட்டது. அதனால கண்டிப்பாக கதிராமங்கலம், பட்டீஸ்வர துர்க்கையெல்லாம் நீங்கள் கும்பிடுங்க. துலாம் ராசிக்காரங்களும் ரொம்ப சிறப்பாக அமையும் திருமணம். இனிமேல் எந்த தடங்களும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சகாயமாக இருக்கும். சகாய ஆண்டாவே இருக்கும் உங்களுக்கு, கவலையே பட வேண்டாம். அதே சமயத்தில் அடுத்து சுவாதி, இருபத்தேழு நட்சத்திரத்தை சுவாதிக்கு தனி மரியாதை. அந்த சுவாதியை வச்சு தான் துலாமுக்கே ஒரு மரியாதை. உங்க வீட்டில் நாலு பேர் இருக்காங்கப்பா, அந்த மணிவண்ணன் இருக்கான் பாரு, அந்த மணிவண்ணனை வச்சு தாப்பா உங்க வீட்டில் எல்லாம் பேர் சொல்லுது. சொல்றாங்களா? வீட்டில் சொல்கிறோமா? கிராமத்தில் பேசுகிறாங்களா? அந்த ஊர் கிராமத்துக்கே அந்த கிராமத்து பஞ்சாயத்து தலைவர்லாம் அங்கே மதிப்பு இல்லைப்பா. அந்த தென்கோடியில் ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராமசாமின்னு இருக்கார்ல, அவர் மேலே அவர் மேலே இருக்கிற மதிப்பு தான் அந்த ஊருக்கே பெரிய பேர், அந்த ஊருக்கு பேரும் புகழும். அதே போல நட்சத்திரம், எல்லா நட்சத்திரமும் உயர்ந்தது, அதுக்கு மாற்று கருத்து அல்ல. அதுலேயும் கொஞ்சம் உயர்ந்தது. First rank, second rank, third rank. அப்போ சுவாதி, ஏன் சுவாதியை செங்கற்சோழன் சிறப்பாக எடுத்து செய்யணும்னு நினைக்கிறாரு? செங்கற்சோழன் எடுத்து திருவண்ணா திருவானைக்காவில் உள்ள திருச்சிராப்பள்ளியில் உள்ள திருவானைக்காவில் உள்ள சனீஸ்வரனுடைய பெருமானுடைய சன்னதியை கும்பாபிஷேகம் பண்றதுக்கு தேடி பிடிக்கிறார். நட்சத்திரத்தை எல்லாத்தையும் தேடி பிடித்து சுவாதி நட்சத்திரத்தை அங்கே சிறப்பாக கொண்டாந்து குடமுழக்கு விழா நடத்துன்னு கட்டளை இடுறார். ஏன்? அதனுடைய சிறப்பு, அதனுடைய மதிப்பு, அதனுடைய நன்மதிப்பு, அதனுடைய கூடுதலான வைப்ரேஷன். அப்படியும் இருக்கலாம். செங்கற்சோழனுடைய குடும்பத்தில சுவாதி இருக்கலாம்ல.
செங்கோச்சோழனுடைய குடும்பத்திலையும் சுவாதி நட்சத்திரம். நீங்கள் கேட்பீங்கல்ல, என்ன தாத்தா அதை மட்டும் சொல்றீங்க, இதையும் சொல்லக்கூடாது, எங்கள் குடும்பத்தில் ஏன் அவங்க குடும்பத்தில் இருக்கணும் கேட்பீங்க. நீங்கள் விவரமான ஆளுங்க, எல்லாம் விவரமாக இருக்கிறீங்க. நீங்கள் நேயர்கள்லாம் சாதாரணமாக கேள்வி கேட்குறீங்க. அதனால தான் ரெண்டுக்கும் நாங்கள் பதில் சொல்லணும், ரெண்டுக்கும் நாங்கள் பதில் சொல்லணும்ல. அதனால தான் நாங்கள் டிக்ஷனரி மாதிரி இருக்கணும், லைப்ரரி மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கணும், கேட்கறதுக்கு சொல்லணும். கொஞ்சம் நாங்கள் வாய்தா வாங்கிடக்கூடாது, வாய்தா வாங்கினா போச்சு, ஹியரிங் பாயிண்ட் போச்சு. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தினுடைய சிறப்பு மிக அற்புதம். சக்கரத்தாழ்வார் சுவாதி நட்சத்திரத்துக்கு பன்னிரெண்டு விளக்கு ஏற்றுங்கள், நெய் தீபம் ஏற்றி தூப தீபம் ஏற்றி திருமஞ்சன பூஜை பண்ணினால் சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு என்ன பண்ணுறோம்? முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்கார பூஜை பண்ணுறோம். அப்போ முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்கார பூஜை பண்ணுறது மாதிரி கண்டிப்பாக இவருக்கு சக்கரத்தாளருக்கு பண்ணுறதுக்கு நம்ம சத்ரு சம்கார பூஜை பண்ணுறது மாதிரி, சக்கரத்தாளருக்கு நம்ம சத்ரு சம்காரம் பண்ணுறது இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு நம்ம பண்ணுறது மாதிரி. அதனால துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். அடுத்து சுவாதி முடிஞ்சிருச்சு, அடுத்து விசாகம். அப்போ விசாகம் என்பது நிச்சயமாக நமக்கு விசாகமும் குரு, பார்த்தீங்களா? விசாகமும் குரு. பாருங்க, அங்கே எல்லாமே பெரிய பெரிய ஆட்கள் தானே, மூணு பேருமே குருவோடு சேர்ந்தவங்க தான். அப்ப விசாகம் முருகப்பெருமான், அதுலயும் குறிப்பா திருச்செந்தூர், திருச்சீரலை வாய், திருச்சீரலை வாய் அலை இல்லையா? எம்பெருமானுடைய அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்று, வெஞ்சமெரில் அஞ்சென்ன வேல் தோன்றும், நெஞ்சில் இருகால் நினைக்கேன் ஒரு காலம் தோன்றும். ஏன் சத்துரு சம்காரத்துக்கு அங்கே மட்டும் நம்ம முக்கிய கொடுக்குறோம்? அங்கே தான் ஜெயந்திநாதர் அருள் பாலிக்கிறார். அந்த ஜெயந்திநாதர் அங்கே அருள் பாலிக்கிறனுடைய வஸ்திரம், வலிமை, அன்பு, பாசம், நேசம், எதிரியை துவம்சம் பண்ணக்கூடிய அந்த குணம். ஏன்னா அவர் தானே எல்லாமே நமக்கு. சூரசம்ஹாரத்தினுடைய தலைவன் அவர் தானே, நம்ம அண்ணல் ஜெயந்திநாதர் தானே. அழகா உருகப்பட்ட ஜெயந்தி அழகு, ஜெயம் வெற்றி, ஜெயம், என்னைக்குமே வெற்றி மேல் வெற்றி. அப்படிப்பட்ட ஜெயந்திநாதருடைய ஸ்திரத்தன்மையான ஊர் திருத்தலம் திருச்செந்தூர். எப்போ பார்த்தாலும் பாருங்க, எத்தனை நீங்கள் சஷ்டி கும்பிட்டாலும் நீங்கள் விசாக நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு பாருங்க, அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் சாவியை வச்சுட்டு இருப்பாங்க. நகைக்கடை சாவி இருக்கும், துணிக்கடை சாவி இருக்கும், பெட்டி கடை சாவி இருக்கும், மட்டன் கடை சாவி இருக்கும், இரும்பு கடை சாவி இருக்கும், வீட்டு சாவி இருக்கும், நில சாவி இருக்கும், பெட்டக சாவி இருக்கும், பேங்கு சாவி இருக்கும், எல்லாமே நிறைஞ்சிருக்கும். ஏன்? அதுக்கு உட்பட்ட இடம், அந்த சன்மானத்தை கொடுக்கக்கூடியது. நமக்கு ஏதாவது ஒரு சன்மானம் தானே தேடி போகிறோம். நான் எதுக்கு இவ்வளோ கஷ்டம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன்? எனக்கு சன்மானம் கிடைக்கணும், அது மூலம் எங்கள் அடியாருக்கு கிடைக்கணும், எங்கள் ஓனருக்கு கிடைக்கணும், எங்களுடைய டைரக்டருக்கு கிடைக்கணும், எல்லாத்துக்கும் உங்களுக்கு கிடைக்கணும். உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு. நேயர்கள் எங்களுக்கு உயிர்.
அதுக்காகத்தான் அங்கே ஒவ்வொரு விசாகத்துக்கும் அங்கே இருக்கிறது. ரைட்டுங்களா? அப்போ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக விசாக நட்சத்திரக்காரங்களும் ஒரு சிறப்பான தரிசனத்தை திருச்செந்தூரில் செய்தால் இன்னும் நீங்கள் சிறப்பாக வரீங்க துலாம் ராசி நேயர்களுக்கு. போதுமா? பியூர் வெள்ளை, வெண்ணிறம், அதே மாதிரி ஆறாம் நம்பர் உங்களுக்கு ராசியானது ஆறு அஞ்சும் வச்சுக்கோங்க. பாக்கியாதிபதி என்றைக்குமே லக்னம் ராசியை வச்சு சொல்லக்கூடாது, லக்னத்தை வச்சு தான் சொல்லணும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிற நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதற்காக வேண்டி அந்த லக்னாதிபதி துலாம் லக்னம், துலாம் ராசி. துலாம் லக்னத்துக்கு ஒம்போதுக்குரியவர் புதன் தான், அஞ்சாம் நம்பர் தான். துலாம் லக்னத்துக்காரவங்க நாற்பத்தொன்னில் வியாபாரம் பண்ணுங்க, அவ்வளோதான். நாங்கள்லாம் சுவாமிஜின்னு வந்து நிற்கணும், ஐயா எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கணும். அவ்வளவு உச்சத்துக்கு போவீங்க. அது லக்னம் சுக்கரத்தில், லக்ன சுக்கரத்தில் மீனத்தில் இருக்கணும், மீனத்தில் இருக்கணும். இல்லைன்னா நல்ல சாரத்திலே இருக்கணும். மீனத்தில் இருக்க நல்ல சாரத்தில் இருக்கணும். எங்கே இருக்கணும்? சகாய தொழில், சாஸ்வதமான இடத்துக்கு போயிடுவீங்க. அப்படிப்பட்ட இடம் உங்களுக்கு மிக சிறப்பானதை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்தது உங்களுக்கு துலாம் ராசியில் இந்த வருடம் முழுவதும் மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். துலாம் ராசிக்கு ஐம்பத்தி ஆறு பர்சன்ட். அதனால தான் உங்களுக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன்லேயே நான் கொடுத்துருக்குறேன். நிச்சயமாக இந்த ஆண்டு மிக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்றாக இருக்கும்.